எல்லாத்துக்குமே வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடோ பாத்ரூமோ சமையல் அறையோ பார்த்தீங்கன்னா நறுமணத்தோடு இருந்தால் எல்லாத்துக்குமே பிடிக்குங்க. கெட்ட வாடைகளெல்லாம் இல்லாமல் இருந்தாலும் நம்மளுக்கு பிடிக்குங்க. அந்த கெட்ட வாடைகள் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம சின்ன குறிப்புகள் வந்து பார்க்க போகிறோங்க. அதுவும் அதிக செலவு இல்லாமல் ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா செலவுலேயே நம்ம வீட்டை வந்து நறுமணமாக மாற்றிடலாங்க. நறுமணம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு இருக்குங்க. என்ன குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா வாங்க சாட்டாக பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்துருக்குறேங்க. நீங்கள் இந்த டப்பாக்கு பதிலாக ஒரு சின்ன யூஸ் அண்ட் த்ரோ கப்பு கூட எடுத்துக்கலாங்க. நான் வந்து சமையல் சோடா தான் எடுத்துருக்கிறேங்க. இது ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்மளுக்கு தேவைப்படுங்க. அதாவது இந்த மாதிரி பாக்கெட்டில் கிடைக்கும். ஒரு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினாவே அதிகமாக கிடைக்குங்க. அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய்க்கு வாங்கினாவே நீங்கள் நிறைய டைம் யூஸ் பண்ணலாங்க. அதாவது ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்க, மாவெல்லாம் புளிக்க வைக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க பார்த்தீங்களா, அந்த சோடா தாங்க இது. இட்லி மாவுக்கெல்லாம் பயன்படுத்துகிற சோடா மாவு தாங்க. எல்லா பெட்டி கடையிலேருந்து பெரிய மளிகை கடை வரைக்கும் கிடைக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சோடா வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவு நான் போட்டுக்கிறேங்க. பார்க்கறக்கு உப்பு மாதிரியே தாங்க இருக்குது. இப்போ நாம் ஒரு மூணு ரூபா கம்ஃபோர்ட் மட்டும் தான் எடுத்துருக்குறேங்க. இதை வந்து நம்ம இதில் பாதி மட்டும் ஊற்றிக்கலாங்க. உங்களுக்கு ரூம் வந்து பெருசாக இருந்தால் நீங்கள் வந்து சோடா உப்பு வந்து ஒரு ரெண்டு அல்லது மூணு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நான் வந்து ஒரு சின்ன அரைக்கு வந்து வைக்கிறதுனால ஒரு குட்டியாக ஒரு ஸ்பூனாலும் நான் போட்டிருக்கிறேங்க. இப்போ நம்ம அந்த கம்ஃபோர்ட்டை இதில் ஊற்றிக்கலாங்க. அதாவது அரை பாக்கெட் மட்டும் மட்டும் தான் ஊற்றிருக்கிறேங்க நான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லைட்டாக, அதாவது அந்த சோடாவையும் கம்ஃபோர்ட்டையும் லைட்டாக கலக்கி விட்டுறலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டாச்சுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் கம்ஃபோர்ட்டோட வாசம் வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் சென்ட்டு அந்த மாதிரி அத்தரு அந்த மாதிரி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம இந்த மூடியை க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு சின்ன சின்ன ஓட்டையை போட்டு விட்டுறலாங்க. அதாவது நெருப்பில் சூடு பண்ணி இந்த மாதிரி ஓட்டை போட்டுடலாங்க. இல்லைன்னா சேஃப்டி பின் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கூட இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டையை போட்டுடலாங்க. நீங்கள் ஒரு டென் டேஸ்க்கு ஒரு டைம் இந்த அதாவது இந்த கம்ஃபோர்ட் மட்டும் கொஞ்சமாக ஊற்றிட்டு வந்தீங்கன்னா ஸ்மெல் அப்படியே இருக்குங்க. ஒரு மைல்டான ஸ்மெல் இருக்குங்க. நம்மளோட சமையல் அறையில் பார்த்தீங்கன்னா சிங்க் தொட்டிலையெல்லாம் ஒரு கெட்ட வாடைகளெல்லாம் வருங்க. அந்த இடத்துலையும் நீங்கள் வச்சிடலாங்க. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குறிப்பு சின்ன குறிப்பாக இருந்தாலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அப்படியே நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த நல்ல பயனுள்ள தகவலை சந்திக்கலாங்க.